இந்த பார்லிமெண்ட் வந்து மோடிக்கு பெரிய குடைச்சலை கொடுத்துருக்கு. அவங்க வெளியில் தைரியசாலிகளாக வேஷம் போட்டாலும் மோடி அமித்ஷாக்கு எதிர்கட்சிகள் வலுவுடன் இருப்பதும் rahul Gandhi பவர்ஃபுல் ஸ்பீக்கராக இருக்கிறதும் அவங்களுக்கு பெரிய கொ குடைச்சலை கொடுத்துட்டு இருக்குது. இதை வெளியில் சொல்லலை அவங்க.
இப்போ நீ
ஏன்னா பிஜேபிக்குள்ளேயே அவர் மோடியால் பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, மகாராஷ்டிரா எலெக்ஷன் இன்னும் நாலு மாதத்தில் நடக்க போகுது. அதில் மட்டும் பிஜேபி தோல்வியை தழுவி ஆட்சியை இழந்தால் மோடிக்கு நெருக்கடி, மோடியின் நாற்காலிக்கு நெருக்கடி முற்றும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அவருடைய பேச்சு பாஜகவை சஞ்சலப்படுத்த தொடங்கியிருக்கிறது. ஆங்கிலத்தில் சொல்வதென்றால் அவர்கள் டிஸ்டர்ப் ஆக ஆரம்பித்திருக்கிறார்கள். புறாக்களுக்கு மத்தியில் பூனையை விடுவது என்பது, பத்து புறாக்கள் இருக்குது ஒரு சின்ன அறையிலன்னா, ஒரு குட்டி அறையில் உள்ள ஒரு பூனையை விடுறதுன்றது ஒரு சொல்லாடல். அதாவது வந்து உங்களுடைய எதிரிகள் மத்தியில் நீங்கள் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவது. அதை ரொம்ப அழகாக அவர் இன்று நேற்றைக்கு செய்திருக்கிறார். அவர் தொடர்ச்சியாக ஒரு இஷ்யூ அட்ரஸ் பண்ணுறார். அதாவது வந்து ஒரு விதமான அச்சத்தில் மோடி வந்து நாட்டு மக்களை வைத்திருக்கிறார், தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. இந்த மக்களவைத் தேர்தல் வெற்றிக்கு பிறகும் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகும் அதை சொல்லிக் கொண்டிருக்கிறார். rajnath singh மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர். ஆகவே அவருக்கு இந்த பிரதமர் கனவுகள் இருப்பது என்பது உண்மை. மோடியை விட சீனியர் அவர். வாஜ்பாய் அரசாங்கத்தில் விவசாயத்துறை அமைச்சராக, அக்ரிகல்ச்சர் மினிஸ்டராக இருந்தார் அவர். ஆகவே அவரை குறிவைத்து பிஜேபிக்குள்ளே இருக்க அந்த இன்னர் பாலிட்டிக்ஸ், இன்டர்னல் பாலிட்டிக்ஸ், அதை குறிவைத்து காய்களை நகர்த்துகிறார் rahul Gandhi. அதுவும் பார்லிமெண்ட்லேயே அதை பேசுவது என்பது ரொம்ப அழகான ஒரு அரசியல். ஆங்கிலத்தில் சொல்லணும் ரிஃபார்ம்ஸ். அதை கொண்டு வரத்துக்கு ஆளும் கட்சிக்கு மிருகபலமோ தனி மெஜாரிட்டி கூட தேவையில்லை, கன்சென்சஸ், எல்லாரையும் அரவணைத்து போகிற அந்த போக்கு இருந்ததுன்னா சாதிச்சிடலாம். இது மோடியோட ஜாதகத்தில் இல்லவே இல்லை, ராஜ்நாத் சிங்குக்கு இருக்குது.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். சார் வணக்கம். rahul Gandhi நாடாளுமன்றத்தில் நேற்று பேசிய பேச்சு மிகப்பெரிய அளவில் எதிரொலித்திருக்கு. முன்பு நாடாளுமன்றத்திலையும் அதே மாதிரி பேசியிருந்தார். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நாற்பத்தைந்து நிமிடம் பேசிய அவர் பிரதமர் மோடி அவர்களையே கதிகலங்க வைத்தார் அப்படிங்கிறதெல்லாம் நாம் கடந்ததில் பார்த்தோம். பட் நேற்றைய பேச்சுங்கிறது இன்னும் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கு. தேர்தலின் போது அந்த ப பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது rahul Gandhi பேசியதை விட தற்பொழுது நாடாளுமன்றத்தில் பேசக்கூடிய பேச்சுங்கிறது அதிகமாக எதிரொலிக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்து எழுந்திருக்கு. rahul Gandhi யின் இந்த பேச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு நல்ல மெச்சூர்டு பொலிட்டிக்கல் லீடராக, பக்குவம் அடைந்த பொறுப்புள்ள எதிர்கட்சி தலைவராக rahul Gandhi வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் சொன்னது சரி. தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ஆயிரம் கூட்டத்தில் பேசுகிறதுனாலும் மக்களவைக்கு உள்ள பார்லிமெண்ட் நாடாளுமன்றத்துக்குள்ளே பேசினா, ஒரு கூட்டத்தில் பேசினா கூட அதோட மரியாதைன்றது தனி தான். அது காலப்பெட்டகம், வரலாற்று ஆவணமாக பதிவு செய்யப்படும். ரொம்ப அழகாக பேசியிருக்காரு. துல்லியமான ஒரு பார்வை, சரியான புள்ளி விவரங்கள் கையில் இருக்கிறது. அவருடைய பேச்சு பாஜகவை சஞ்சலப்படுத்த தொடங்கியிருக்கிறது. ஆங்கிலத்தில் சொல்வதென்றால் அவர்கள் டிஸ்டர்ப் ஆக ஆரம்பித்திருக்கிறார்கள். வழக்கம் போல் பிரதமர் அவையில் இல்லை, nirmala sitharaman இருந்தார். அவையில் மூத்த அமைச்சர் rajnath singh பாதுகாப்புத்துறை அமைச்சர் இருந்தார்.
சபாநாயகர் பெரிய அளவில் கு குறுக்கிட முடியல, அடிக்கடி குறுக்கிட்டார். ஆனால் வந்து பேச்சை நிறுத்த முடியல. ரொம்ப சாதுரியமாக அழகாக பேசினார். உதாரணத்துக்கு ஒரு ஃபோட்டோவை காட்ட போகிறோன்னு நீங்கள் அனுமதி இல்லாமல் ஃபோட்டோவை காட்டக்கூடாது அப்படி இப்படின்னு அவர் பதட்டம் அடைஞ்சார் சபாநாயகர். ஏன் தொலைக்க ஏன் வந்து டிவி கேமராவை ராஜ்யசபா டிவி, தூர்தர்ஷன், சன்சத் டிவி, மக்களவை தொலை தொலைக்காட்சியை ஏன் உடனே ஆஃப் பண்ணுறீங்கன்னு கேட்டோம். நான் ஒன்றும் ஆஃப் பண்ணல அப்படின்னு அந்த ஃபோட்டோவை எடுத்து காமிச்சார். அதில் தான் nirmala sitharaman அல்வாக்கின்ற ஃபோட்டோ இருந்தது, பட்ஜெட்டுக்கு முந்தின இது. ஸோ அந்த மாதிரி தெளிவாக பிரச்சனைகளை வந்து மக்கள் மன்றத்தில், மக்களவை என்பது மக்களின் மன்றம், அங்கு அவர் எடுத்து வைத்து கொண்டிருக்கிறார். இந்திய ஜனநாயகம் உயிர்ப்புடன் இருக்கிறது என்பதை எடுத்து காட்டக்கூடிய விதத்திலும் தான் இந்த rahul gandhiயின் பேச்சு இருக்கிறது. ஏன்னா முதல் பத்தாண்டுகள், க கடைசி பத்தாண்டுகள் எதிர்கட்சிகளுக்கு மெஜாரிட்டியே இல்லை. மோடி ஒன் பாயிண்ட் ஜீரோவில் நாற்பத்தி நாலு சீட்டு, டூ பாயிண்ட் ஜீரோவில் ஐம்பத்தி ரெண்டு சீட்டு புல்டோஸ் பண்ணிக்கிட்டு போனாங்க எதிர்கட்சிகளை ஆளும் பாஜக அரசு. தாங்கள் வைத்தது தான் சட்டம் என்று எதிர்கட்சிகளை கிள்ளிக்கீரைகளாக நினைத்து நடத்தினார்கள், தூக்கி தூக்கி வெளியே போட்டார்கள். இப்போ அந்த பருப்பு வேகாது. ஏன்னா இரநூத்தி முப்பத்தி மூணு உறுப்பினர்கள் எதிர்கட்சிகள் இந்தியா கூட்டணியில் இருக்காங்க. congress மட்டுமே தொண்ணூற்றி ஒம்பது பேர் இருக்காங்க. நாற்பது சதவீதம் மக்களவை உறுப்பினர்களில் எதிர்கட்சிகள். நீங்கள் வந்து அதிகாரம் இருக்குது கையில், சபா சபை காவலர்களை வைத்து தூக்கி வெளியில் போடுறதுனா போடலாம். ஆனால் அது ரொம்ப அருவருப்பாக போயிடும். அந்த எல்லைக்கு பாஜக இப்பொழுதைக்கு போகாது என்று நாம் நம்பலாம். ஆகவே rahul gandhiயோட அந்த ஸ்பீச் கடந்த பத்தாண்டுகளில் மோடி ஒன் பாயிண்ட் ஜீரோலையும் டூ பாயிண்ட் ஜீரோலையும் ஒரு எம்பியாக தான் இருந்தார். ஆனால் அப்போ அவரால் சோபிக்க முடியல. ஏனெனில் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. அவரும் அப்போ வந்து இந் இப்போ பேசுகிற மாதிரி ரொம்ப சாமர்த்தியமாக பேசக்கூடிய கலை அவரிடம் இப்பொழுது இல்லை. இப்பொழுது அவரும் அனுபவப்பட்டிருக்கிறார், பக்குவப்பட்டிருக்கிறார். வடக்கிலிருந்து கிழக்கு வரையிலும் மேற்கிலிருந்து தெற்கு வரைக்கும் நடந்தது நடைப்பயணம், bharatjodoyatra, அதற்கு பிறகு இன்னொரு யாத்திரை, இவற்றை இவையெல்லாம் அவரை நல்ல பக்குவப்பட்ட ஒரு தலைவராக உருவெடுத்திருக்கிறது. அவருடைய பேச்சுக்கள் ரொம்ப ஆக்கப்பூர்வமானவையாக இருக்கின்றன. ஒரு ஜனநாயக நாட்டில் அந்த ஜனநாயகம் வலுவான ஜனநாயகமாக, ஆரோக்கியமான ஜனநாயகமாக இருக்க வேண்டுமென்றால், அரசு வலுவானதாக இருக்க வேண்டுமென்றால் ஆளும் கட்சி பலவீனமாக இருக்கலாம், ஆனால் எதிர்க்கட்சி பலவீனமாக இருக்கக்கூடாது. இந்த முறை நிச்சயம் அது, அதாவது எதிர்க்கட்சிகள் கடந்த முறை பலவீனமாக இருந்தது போல், இரண்டா நாட பத்து ஆண்டுகள் இருந்தது போல் இந்த முறை கண்டிப்பாக இருக்காது. ஜனநாயகத்துக்கு செழுமை சேர்க்கும் விதத்தில் எதிர்க்கட்சி வலுவுடன் திகழ்கிறது. rahul gandhi இந்த பணி தொடர வேண்டும் என்பதுதான் இந்தியர்களின் உண்மையான ஒரு எண்ண ஓட்டமாக இருக்கிறது.
இப்போ பட்ஜெட் தாக்கல் குறித்து மீதான உரையில் rahul gandhi பேசியது பாஜகவில் உள்கட்சியில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளையும் பிரதிபலிப்பதற்காக ஒரு சில வார்த்தைகள்லாம் எதிரொலிச்சது. இப்போ rajnath singh அவர்களை குறிப்பிட்டு அவர் நினைத்தா பிரதமராக முடியுமா, முடியாது இல்லையா அப்படிங்கிறது போன்று நாட்டு மக்கள் அச்சத்தில் இருக்காங்க, நாடே அச்சத்தில் இருக்கிறது, ஏன் பாஜகவில் இருக்கிற கூட தான் இங்கே இருக்கிறவர்கள் கூட எமனது நண்பர்கள் அப்படின்னு சில வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறாரு. அது எதை சொல்ல வரா சார்? உளவியல்ல ஒரு தாக்கம் பண்றாரா ஒரு?
கரெக்ட். அவர் ஒரு சைக்கலாஜிக்கலாக ஒரு அட்டாக் பண்ணுறாரு. அது ஆங்கிலத்தில் ஒரு சொல்லாடல் உண்டு, புட்டிங் கேட் அமங் பிஜியான்ஸ், அதாவது புறாக்களுக்கு மத்தியில் பூனையை விடுவது என்பது. பத்து புறாக்கள் இருக்குது ஒரு சின்ன அறையிலன்னா, ஒரு குட்டி அறையில் உள்ள ஒரு பூனையை விடுறதுன்றது ஒரு சொல்லாடல். அதாவது வந்து உங்களுடைய எதிரிகள் மத்தியில் நீங்கள் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவது. அதை ரொம்ப அழகாக அவர் இன்று நேற்றைக்கு செய்திருக்கிறார். அவர் தொடர்ச்சியாக ஒரு இஷ்யூ அட்ரஸ் பண்ணுறார். அதாவது வந்து ஒரு விதமான அச்சத்தில் மோடி வந்து நாட்டு மக்களை வைத்திருக்கிறார், தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்காரு. இந்த மக்களவைத் தேர்தல் வெற்றிக்கு பிறகும் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகும் அதை சொல்லி கொண்டிருக்கிறார். அது உண்மை. மோடி வந்து மோடியும் அமித்ஷாவும் இந்தியாவை எப்படி ஆளுகிறார்கள் என்றால் மக்கள் மத்தியில் அச்சத்தை விதைத்து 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 தான் ஆளுகிறார்கள். எல்லா சர்வாதிகாரிகளும் செய்யக்கூடிய காரியம் அது. அந்த பாயிண்ட்டை துல்லியமாக பிடிச்சிட்டாரு. பிஜேபிக்குள்ளேயே இருக்கக்கூடிய தலைவர்கள், எம்பிக்கள், மந்திரிகள் எல்லாருமே ரசிக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு rajnath singh வந்து முதல்ல அவர் ஓரங்கட்டப்பட்டு அமித்ஷா நம்பர் டூ மாதிரி இருந்தார். ஆனால் இப்போ மறுபடியும் ராஜ்நாத் சிங்கே வந்துட்டார். rajnath singh தான் வந்து எதிர்கட்சிகளோடு பேசுகிறார். சரி, இந்த கவர்மெண்ட்டோட இன்னொரு மிகப்பெரிய சாபக்கேடு என்னென்னா, வாஜ்பாய் காலத்துலலாம் வந்து எதிர்கட்சிகளோடு பேசுவதற்கு நல்ல ஆரோக்கியமான மனம் கொண்ட ஒரு குறைந்தபட்ச தர்மமும் நாகரிகமும் கொண்ட தலைவர்கள் இருந்தாங்க. வெங்கையா நாயுடு, அருண் ஜேட்லி, சுஷ்மா ஸ்வராஜ் போன்ற, ஜஸ்வந்த் சிங், யஷ்வந்த் சின்ஹா போன்ற பெரிய அத்வானி போன்ற பெரிய தலைவர்கள் வாஜ்பாய் அரசில் எதிர்கட்சிகளோடு பேசுவதற்கு இருந்தாங்க. அத்வானியை தவிர்த்துட்டு சொல்லலாம், அத்வானியும் வாஜ்பாயையும் தவிர்த்துட்டு மற்ற இவ்வளோ பேர் இருந்தாங்க. ஆனால் இந்த கவர்மெண்ட்டில் அந்த மாதிரி யாருமே இல்லாமல் இருந்தாங்க. இப்போ அந்த ரோலில் வந்து rajnath singh, கிரண் ரிஜிஜு போன்றவர்கள் வந்திருக்காங்க. rajnath singh அவர் எதிர்கட்சிகளோட பேச்சை ரசிக்கிறார். எதிர்கட்சிகளோட சர்வகட்சி கூட்டத்தில், அனைத்து கட்சி கூட்டத்தில் அவர் தான் பேசுகிறார், கலந்து கொள்கிறார். எதிர்கட்சிகளுக்கும் அரசுக்கும் இடையே பாலமாக அவர் இருக்கிறார். சி ஒரு அரசு வலுவுடன் இருப்பதற்கு எதிர்கட்சிகளுடன் முதலில் பேச வேண்டும். பிரதமருக்கும் எதிர்கட்சிகளுக்கும் இடையில் பாலமாக ஆளும் கட்சியில் சில கண்ணியமிக்க தலைவர்கள் இருக்க வேண்டும், வெங்கையா நாயுடு மாதிரி. அந்த மாதிரி இப்போ இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ் ஸ்டேச்சர் உள்ள ஒரு ஆளுன்னா, ஒரு நபர் தலைவர் யாருன்னா rajnath singh, மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர். ஆகவே அவருக்கு இந்த பிரதமர் கனவுகள் இருப்பது என்பது உண்மை. மோடியை விட சீனியர் அவர். வாஜ்பாய் அரசாங்கத்தில் விவசாயத்துறை அமைச்சராக, அக்ரிகல்ச்சர் மினிஸ்டராக இருந்தார் அவர். ஆகவே அவரை குறிவைத்து பிஜேபிக்குள்ளே இருக்க அந்த இன்னர் பாலிட்டிக்ஸ், இன்டர்னல் பாலிட்டிக்ஸ், அதை குறிவைத்து காய்களை நகர்த்துகிறார் rahul gandhi. அதுவும் பார்லிமெண்ட்லேயே அதை பேசுவது என்பது ரொம்ப அழகான ஒரு அரசியல், அதில் எந்த தவறும் கிடையாது. ஆகவே இந்த அவர் வந்து ஒரு மெச்சூர்டு பாலிட்டிஷியனாக இருக்கார். அவர் என்ன உணர்த்துறார் பிஜேபிக்கு, லுக், நீங்கள் எங்களை ஒன்றும் அடக்கி ஆண்டெல்லாம் நினைக்காதீங்க, நாங்களும் உங்களை அடக்கி ஆள முடியும். நீங்கள் எங்களை பிளவுபடுத்தலாம் நினைக்காதீங்க, நாங்கள் உங்களை பிளவுபடுத்த முடியும். எங்களுக்குள்ளே இருக்க முரண்பாடுகளை க நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு எங்களை வந்து பிளக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்க முரண்பாடுகளை நாங்களும் யூஸ் பண்ணுவோன்னு பிஜேபிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு செய்தி. It's a message to B J P. Rajnath சிங்கை புகழ்ந்து பேசினது. ராஜ்நாத் சிங்குக்கு பிரதமர் கனவுகள் இருந்து கொண்டிருக்கின்றன. மக் எதிர்கட்சிகள் எல்லாருடைய பிரச்சனையும் மோடியோட தான், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பிஜேபியோட கிடையாது. கொள்கை ரீதியாக சித்தாந்த ரீதியாக வேறுபாடுகள் இருந்தாலும் அரசாங்கம் அடுத்த அஞ்சு ஆண்டுகளுக்கு பிஜேபி கவர்மெண்ட்டு தான். இரநூத்தி நாற்பது சீட்டு இருக்குது அவங்களுக்கு, இரநூத்தி எழுபத்தி ரெண்டு மெஜாரிட்டி. இன்னும் முப்பத்தி ரெண்டு அவங்க அடையிறது ஈஸி. ஆனால் congress தொண்ணூத்தொம்பதை வச்சுக்கிட்டு இரநூத்தி நாலு எழுபத்தி ரெண்டுக்கு போக முடியாது. இரநூத்தி முப்பத்தி மூணு ஒட்டுமொத்த இந்தியா பிளாக் இரநூத்தி முப்பத்தி மூணை வச்சுட்டு நீ இரநூத்தி எழுபத்தி ரெண்டு நோக்கி போகிறேன்னா அது ஓட்டு போட்ட துணி மாதிரி இருக்கும். அதனால் வந்து அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு மோடி கவர்மெண்ட் பிஜேபி கவர்மெண்ட்டு தான் என்பதில் வந்து எதிர்க்கட்சிகள் இந்தியா பிளாக்கில் யாருக்கும் சந்தேகம் கிடையாது. ஆனால் அதை வெளியில் அவங்க சொல்ல மாட்டாங்க. சொன்னாங்கன்னா பலவீனம் ஆகிடும்ன்ட்டு. நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும். பிஜேபிக்குள்ளே விஷயம் அறிஞ்சவங்களுக்கு இது தெரியும், இந்தியா பிளாக்குக்குள்ளே விஷயம் அறிஞ்சவங்களுக்கு, பிஜேபியை விட இந்தியா பிளாக்குக்குள்ளே இருக்கவங்களுக்கு விவரம் அறிந்தவர்களுக்கு தெரியும். இந்த முறை வந்து அர பிஜேபிக்கான அதிகாரம் என்பது ஒரு அரசியல் விஞ்ஞானி சொன்னது போல், கிறிஸ்டோபர் ஜஃபர்லே என்கின்ற பிரெஞ்சு அரசியல் விஞ்ஞானி, பிஜேபியோட வரலாறை ஆர்எஸ்எஸ் வரலாறை ஆழமாக எழுதியவர், அவர் சொல்லியது போல் power has tilted not shifted, power has tilted not shifted. அதிகாரம் என்பது சற்று சரிந்திருக்கிறது, இடம்பெயரவில்லை. முந்நூற்றி மூணுலேருந்து இரநூத்தி நாற்பது வந்திருக்காங்க. ஆனால் பத்தாண்டுகள் ஆண்ட பிறகு இரநூத்தி எழுபத்தி ரெண்டுக்கு வெறும் முப்பத்தி மூணு சீட்டு மட்டும் குறைவாக வருதுன்றது பெரிய சாதனை தான். அவங்க ஒழுங்காக இருந்தாங்கன்னா இன்னும் சொல்லப்போனால் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு சீட்டை வச்சுட்டு ஆறு வருடங்கள் பாஜக வாஜ்பாய் அழகாக வழிநடத்தி கொண்டு போனார். தான் ஆட்சி கவிழ்ந்துருமோன்ற பயம் அவருக்கு இல்லவே இல்லை. தொண்ணூற்றி எட்டு அந்த முதல்ல ஜெயலலிதா ஒரு வருஷம் கவுத்தப்ப அந்த வருஷம் தான் அந்த பயம் இருந்தது. ரெண்டாவது தடவை தொண்ணூத்தொம்போதில் வந்ததுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலில் ஆறு தேர்தலை மூணு மா நாலு மாதம் முன்கூட்டி நடத்துகிற வரைக்கும் அந்த கிட்டத்தட்ட அந்த ஐந்து ஆண்டுகள் வந்து தன்னுடைய அரசு கவிழ்ந்து விடும் என்ற கவலை அவருக்கு இல்லவே இல்லை. ஆனால் மோடிக்கு இந்த கவலை இருக்குது. இன்றைக்கி நூற்றி எண்பத்தி ரெண்டு இருந்தும் தன்னுடைய அரசு கவிழ்ந்து விடும் என்ற கவலையே இல்லாமல் தான் நான் கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் நாலே முக்கால் ஆண்டுகள் என்று வைத்துக்கொள்ளலாம் வாஜ்பாய் தன்னுடைய அரசை நடத்தினார். ஆனால் இரநூத்தி நாற்பது சீட்டு, அதை விட அறுபது சீட்டு கூட இருந்தும் மோடியால் இன்று நிம்மதியாக தூங்க முடியவில்லை. எந்த நேரம் நாயுடுவும் நிதிஷும் கவுத்துருவாங்கன்ற பயம்தான் இருக்குது. அதற்கு காரணம் என்னென்னா மோடியோட அணுகுமுறை. எல்லாருக்கும் ஒரு ஸ்பேஸ் மோடி கொடுத்தாருன்னா இரநூத்தி நாற்பது சீட்டை வச்சுட்டு பிரமாதமாக எந்த விதமான பயமும் இல்லாமல் கூட்டணி கட்சிகளுக்கும் ஸ்பேஸு, கட்சிக்குள்ளேயும் ஸ்பேஸு, எதிர்கட்சிகளுக்கும் ஒரு ஸ்பேஸ், எல்லாருக்கும் பங்கு. ஓப்பனாக சொல்கிறதுனா கொள்ளையில் எல்லாருக்கும் பங்கு. ஓப்பனாக சொல்லிட்டு போகிறோம் போங்களேன். எல்லாம் தான் கொள்ளை அடிக்கிறான் இல்லையா? காமன் மேனை கேட்டிங்கன்னா நான் சொல்கிறத சொல்லுவோம். திருவாளர் பொதுஜனத்தை போய் கேட்டிங்கன்னா எவனும் யோகியம் கிடையாது. காமன் மேனை பாதிக்காத அளவுக்கு, சம சா சாமானிய மனிதனை பாதிக்காத அளவுக்கு மேல் லெவலில் அவங்க ஏதோ சாப்பிட்டுட்டு போகிறாங்கன்னா எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னுவாங்க. அதாவது வந்து கொள்ளையில் சம பங்கு அல்லது கொள்ளையில் ஓரளவு பங்கு, கூட்டம் ஆக மொத்தம் பங்கு.
ஆக மொத்தம் பங்கு இருக்கணும்.
வாஜ்பாயோட ஆறாண்டு கால ஆட்சியிலையும் மன்மோகன் சிங்கோட பத்தாண்டு கால ஆட்சியிலையும் ஆளுங்கட்சிக்கு ஒன்றும் தனி மெஜாரிட்டி கிடையவே கிடையாது. வாஜ்பாய்க்கு நூற்றி எண்பத்தி ரெண்டு, மன்மோகன் சிங்க்கு முதல் அஞ்சு வருஷம் நூற்றி நாற்பத்தி நாலு, ரெண்டாவது வருஷம் இரநூத்தி எட்டு தான். ஆனால் அவங்களால நிம்மதியாக ஆள முடிஞ்சதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் அதிகாரத்தையும் வளங்களையும் வித்தின் கோட் அவர்கள் கட்சிக்குள்ளேயும் பகிர்ந்து கொள்ள மகிழ்ச்சியாக ஒப்புக்கொண்டார்கள், கூட்டணி கட்சிகளுடனும் பகிர்ந்து கொள்ள மகிழ்ச்சியாக ஒப்புக்கொண்டார்கள். அதை விட அதிகமாக பெரிய மனதுடன் எதிர்கட்சிகளுக்கும் அவர்கள் தாம்பாளத்தில் வைத்து கொடுத்தார்கள். ஓப்பனாக நான் சொல்கிறேன் சார் எல்லாத்தையும்.
அந்த அதாவது ஷேர் இந்த பூட்டின்னு வாங்க.
அப்ப அந்த ஷேர் கொடுக்கறதுல மோடிக்கு மனசு வரலையா?
வரலை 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 அதுதான் இந்த அது அது எல்லாத்தையும் நானே வச்சுக்கணும்.
அப்ப அதை யார்கிட்ட கொடுக்க மனசு வருது சார்?
அது இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஏன்னா பத்து வருஷம் நானே கொள்ளடிக்கணும் எல்லாத்தையும். கட்சிக்காரனுக்கு ஓரளவு அப்பப்போ வாய்க்கரிசி அல்லது ஓரளவு போட்டுடலாம், அவனே எடுத்துப்பான், ஒன்றும் செய்ய முடியாது. கூட்டணி கட்சிங்க சுத்தமாக கிடையாது. ஒன்று ரெண்டு இருந்தது நாம்கி ஆவாஸ், அது பாட்டு அது ஏதோ நெல்மணிகளை பொறுக்கிட்டு போயிடுவாங்க. சிந்திய நெல்மணிகளை அவர்கள் எடுத்துக்கொண்டு போய் விடுவார்கள், வாயால் கவ்வி கொண்டு போய் விடுவார்கள். எதிர்கட்சிகளுக்கு ஒன்றுமே கிடையாது. உங்கள் ஜனநாயகம் அடிப்படையிலேயே ஊழலின் ஊற்றுக்கண், அதை மறந்துடாதீங்க. ஒரு எம்பி வந்து சராசரியாக ஒரு எம்பி எவ்வளோ செலவு பண்ணி ஜெயிச்சிருக்கான்? நாற்பதுலேருந்து ஐம்பது கோடி. இல்லைன்னு சொல்லுங்கள். எல்லாரும் எல்லாரையும் நான் சேர்த்து சொல்கிறேன், முப்பதுலேருந்து ஐம்பது கோடி. அது இங்கே தமிழ்நாட்டில் ஜெயித்த புண்ணியவான்கள்லேருந்து டெல்லியில் ஜெயித்த மா மோடி பிஜேபி வரைக்கும் எல்லாரும் முப்பதுலேருந்து ஐம்பது கோடி செலவு பண்ணி தான் அப்பர் லிமிட் ஹண்ட்ரட் குரோர்ஸ் வரைக்கும் பண்ணியிருக்காங்க. பல தொகுதிகளில் யோகேந்திர யாதவ் சொல்கிறாரு, அரசியல் விஞ்ஞானி யோகேந்திர யாதவ் சொல்கிறாரு, பல தொகுதிகளில் பாஜக நூறு கோடி வரைக்கும் செலவு செய்திருக்கிறதுன்னு. இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் பல கட்சிகள் பல வேட்பாளர்கள் ஐம்பது அறுபது கோடி செலவு செய்தது எனக்கு நன்றாக தெரியும். அப்போ உங்கள் ஜனநாயகத்தின் அடிப்படையே ஊழல். அப்போ நீ வந்து அஞ்சு வருஷம் எதிர்கட்சியாக ஒருத்தன் இருக்கான்னா அவன் வெறும் எதிர்கட்சியாக இருக்க மாட்டான், போட்டதை அவன் எடுக்கணும். இப்படித்தான் வந்து ஆறு வருஷம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டை வச்சுக்கிட்டு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு வாஜ்பாய்க்கும் கிடையாது, டாக்டர் மன்மோகன் சிங்குக்கும் கிடையாது. ஆனால் அவங்க நிம்மதியாக எப்படி ஆள முடிஞ்சது? ஆட்சி கவிழ்ந்து விடுமோ என்ற அச்சம் இல்லாமல் அந்த இரண்டு தலைவர்களாலும் எப்படி நாட்டை வழிநடத்த முடிந்ததுன்னா இந்த அடிப்படை சூட்சுமத்தை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. நமக்கு மெஜாரிட்டி இருக்கோ இல்லையோ, குறிப்பாக மெஜாரிட்டி இல்லைன்னா ஷேர் இன் த பூட்டி ஆங்கிலத்தில் சொல்கிறதுனா வளங்களை பிரித்து கொள்வதில் அனைவருக்கும் பங்கு. ரொம்ப டீசெண்டாக சொல்கிறோம் வளங்களை.
ஒருவேளை சமபங்கு உரிமையெல்லாம் அந்த சமபந்திங்கிறதெல்லாம் நாங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம்னு நினைக்கிறேன். அரசியலில் சமபந்திங்கிறது அவர்களுக்குள் சரியாக பிரிச்சுக்கிறேன்.
சரியான வார்த்தை நந்தா, உங்களை நான் பாராட்டுகிறேன். சமபந்தி உரிமை. சமபந்தியாக உட்கார வைத்து நீங்கள் வளங்களை பிரித்து கொண்டால், சமபந்தியாக நீங்கள் உட்கார்ந்து கொடுக்க வேண்டியதை கொடுத்தால், சமபந்தியை நீங்கள் தொடர்ச்சியாக அனுமதிப்பீர்களே ஆனால், கிடைக்க வேண்டியது எதிர்கட்சிகளுக்கு கிடைக்குமே ஆனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இதுதாங்க உண்மை. ஓப்பனாக பேசுவோமே, என்ன சொல்கிறீங்க? இதையே மோடி செய்யலை. ஏன் செய்யலைன்னா அவரோட அதிர்ஷ்டம் வந்து அவரோட ஜாதகத்தில் கொட்டோ கொட்டோன்னு கொட்டுச்சு அதிர்ஷ்டம். அவர் பதிமூணு வருஷம் குஜராத்தில் இருக்கும்போதும் பத்து ஆண்டுகள் டெல்லியில் இருக்கும்போதும் பிஜேபிக்கு மிருகபலம் இருந்தது. எவனையும் நான் சேர்த்துக்க வேண்டியது இல்லைன்னு. ஆனால் அது காலப்போக்கில் மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு வருன்றது இப்போ மெஜாரிட்டி இல்லாதப்போ அவருக்கு தெரியுது. இப்போ ஒரு சம் சார்ட் ஆஃப் அன் அரேஞ்ச்மெண்ட்டை நோக்கி அவங்க நகர்றாங்கன்னு எனக்கு தோணுது. அவங்க ஏதோ ஒரு அரேஞ்ச்மெண்ட்டை நோக்கி நகருது. எதிர்கட்சிகளை வந்து இப்போ நாடாளுமன்றத்துக்குள்ளே எதிர்கட்சிகள் ரொம்ப வலுவாக பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? rahul Gandhi ரொம்ப வலுவாக பேசுகிறாரு. சட்டங்களை புது சட்டங்களை கொண்டு வரும்போது நிறையா விவாதங்கள் நடக்கும். ஆனால் பிஜேபிக்கு ஸ்டில் மெஜாரிட்டி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு என்டிஏக்கு இருக்குது, மறந்துடாதீங்க. போன தடவை புல்டோஸ் பண்ண மாதிரி பண்ண முடியாது. இன்னொன்று சொல்ல போனீங்கன்னா சீர்திருத்தங்களை கொண்டு வரதுக்கு தனி மெஜாரிட்டி தேவையே இல்லை. கன்சென்சஸ்.
எதிர்க்கட்சிகளை அரவணைத்து போவது தான் தேவை. இப்போ மன்மோகன் சிங் நரசிம்மராவ் ஆட்சி காலத்தில் தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறில் கொண்டு வரும்போதும் congress உக்கு பெரிய மெஜாரிட்டி கிடையாது, இரநூத்தி சொச்சமாக என்னமோ தான், அரௌண்டு டூ ஹண்ட்ரட் தான். மன்மோகன் சிங்குக்கும் நூற்றி நாற்பத்தி நாலு, அப்புறம் இரநூத்தி எட்டு தான். வாஜ்பாய்க்கு வெறும் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு தான். அந்த அஞ்சு இந்த பதினஞ்சு இருபது வருஷத்தில் அவங்க சாதிச்சதை இந்த பத்து வருஷத்தில் மோடியால் தனி மிருகபலம் இருந்து சாதிக்க முடியல. உதாரணத்துக்கு வேளாண் மசோதா, மூணு வேளாண் மசோதாக்களை முந்நூறு சீட்டு வந்து மோடியால் சாதிக்க முடியல. ஆனால் புதிய பொருளாதார கொள்கைகளையும் பல சீர்திருத்தங்களையும் நரசிம்மராவாலையும் மன்மோகன் சிங்காலையும் வாஜ்பாயாலையும் சாதிக்க முடிஞ்சது. அதனால் வந்து புதிய திட்டங்களை கொண்டு வரத்துக்கும் சீர்திருத்தங்களை கொண்டு வரத்துக்கும், ஆங்கிலத்தில் சொல்லணும் ரிஃபார்ம்ஸ், அதை கொண்டு வரத்துக்கு ஆளும் கட்சிக்கு மிருகபலமோ தனி மெஜாரிட்டி கூட தேவையில்லை, கன்சென்சஸ், எல்லாரையும் அரவணைத்து போகிற அந்த போக்கு இருந்ததுன்னா சாதிச்சிடலாம். இது மோடியோட ஜாதகத்தில் இல்லவே இல்லை, ராஜ்நாத் சிங்குக்கு இருக்குது. அதாவது வந்து மோடி இப்போ மூன்றாவது முறை பிரதமரான பிறகு பட்ஜெட்டில் ஃபஸ்ட்டு பட்ஜெட், அதில் வந்து தன்னுடைய ஃபஸ்ட்டு ஸ்பீச் rahul gandhi Rajnath சிங்கை குறிவைத்து பேசியது என்பது பிஜேபிக்குள்ளே ஒரு குழப்பத்தை, அவர் மைண்டு கேம் ஆடுறாரு, பிஜேபிக்குள்ளே குழப்பத்தை உண்டாக்குறாரு.
உருவ
இது பாரு, எங்களுக்கு பிரச்சனை பெருசாக ஒன்றும் பிஜேபியோட இல்லை, இந்த தனி நபரோட தான் பிரச்சனை.
மோடி அவர்களோடு தான் எங்க பிரச்சனை.
எங்கள் பிரச்சனை உங்கள் கட்சியோட கிடையாது.
அந்த இடத்தில் வேறு ஒருவர் வந்தால் நாங்களும் அரவணைத்து போக தயார்.
நாங்கள் இன்னமும் இப்போ இருக்க மாதிரி இல்லை, நாங்கள் இன்னும் உனக்கு வந்து இப்போ எல்லாத்தையும் நாங்கள் எதிர்த்து பேசிகிட்டு இருக்கோம். ஸோ பார்லிமெண்ட்டுக்குள்ளே பெரிய பிரச்சனை தினம் தினம் உருவா. இது இந்த பார்லிமெண்ட் வந்து மோடிக்கு பெரிய குடைச்சலை கொடுத்துருக்கு. அவங்க வெளியில் தைரியசாலிகளாக வேஷம் போட்டாலும் மோடி அமித்ஷாக்கு எதிர்க்கட்சிகள் வலுவுடன் இருப்பதும் rahul Gandhi பவர்ஃபுல் ஸ்பீக்கராக இருக்கிறதும் அவங்களுக்கு பெரிய கொ குடைச்சலை கொடுத்துட்டு இருக்குது. இதை வெளியில் சொல்லலை அவங்க.
இப்போ நீ இப்போ நீங்க சொல்வதை தான் rahul Gandhi யும் சொல்றாரு சார். அப்போ அதனால தான் சக்கர வியூகாவை சொல்றாரு, ஆறு பேரை சொல்றாரு மோடி.
அதெல்லாம் அவர் வந்து மறைமுகமாக என்ன சொல்கிறாரு, டே பாருங்க எங்கள் பிரச்சனை வந்து உங்கள் இந்த நபரோட தான்றாரு அவர். அவர் என்னதான் பாஜக கொள்கை அந்த கொள்கை இந்த கொள்கைன்னு பேசினாலும் அவர் வந்து ஆறு பேரை சொல்லி ம ம நரேந்திர மோடி, அமித்ஷா, மோகன் பகவத், அஜித் தோவல், அம்பானி, அதானி இவங்களெல்லாம் சொல்கிறது மூலமாக வந்து அவர் வந்து திரும்ப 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 இவங்க அத்தனை பேரும் மோடி தான். இவங்களுக்கு ஆறு தலை கொண்ட மோடி அது, அவ்வளோதான். பத்து தலை கொண்ட ராவண மாதிரி இவங்கெல்லாம் ஆறு தலை கொண்ட மோடி. அவர் சொல்கிறாரு மறைமுகமாக, அந்த மாதிரி இந்த நபரால் தான் எங்களுக்கு பிரச்சனை, இந்த மனிதர் தான் எங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லும் பொழுது அது பிஜேபிக்குள்ளே ஒரு பிஜேபிக்குள்ளே ஒரு ஒரு கலகம் ஒரு கட்டத்தில் வரலாம். தினம் தினம் இப்படி பிரச்சனை வரும்போது, ஏன்னா பிஜேபிக்குள்ளேயே அவர் மோடியால் பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, மகாராஷ்டிரா எலெக்ஷன் இன்னும் நாலு மாதத்தில் நடக்க போகுது. அதில் மட்டும் பிஜேபி தோல்வியை தழுவி ஆட்சியை இழந்தால் மோடிக்கு நெருக்கடி, மோடியின் நாற்காலிக்கு நெருக்கடி முற்றும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இது அவர் இந்த ஸ்பீச் வந்து அந்த இண்டிகேட்டரை தான் காமிக்குது. rahul Gandhi யோட அந்த ஸ்பீச் என்பது அது ஒரு சமிக்ஞை, அது ஒரு செய்தி, பாஜகவுக்கு அது கொடுத்துருக்கக்கூடிய செய்தி, நாட்டு மக்களுக்கு அல்ல.
நாட்டு மக்களுக்கு ஏற்கனவே அவர் கொடுத்துட்டாரு. அவர் கொடுத்துருக்கக்கூடிய செய்தி என்பது பாஜகவுக்கு லுக், பிரச்சனை எனக்கு உங்கள் கூட கிடையாது, இந்த ஆளோட தான் பிரச்சனைன்றார்.
இப்போ கடந்த முறை சிவனுடைய ஃபோட்டோ, இந்த முறை அல்வா கின்ற ஃபோட்டோ, அண்டு குருஷேத்திர போரை வைத்து அபிமன்யு கொல்லப்பட்டதெல்லாம் வைத்து ஒரு ஆறு பேர் கொண்டதாக சொல்கிறாரு.
ம்
ஏ ஒன் ஏ டூன்னு சொல்லவா அப்போ அப்படின்னு அம்பானி அதானியே நேரடியாக தாக்குறாரு.
ம்
அப்போ குறிப்பிட்டு மோடி மீது தான் அந்த வெறுப்பு எங்களுக்கு அப்படிங்கிறத மீண்டும்
ஆமாங்க, அந்த பொருளாதார கொள்கைகள் மேலேயும் வெறுப்பு இருக்குது, அதை நான் இல்லைன்னு மறுக்கல. ஆனால் ஒரு ஒர்க்கிங் ரிலேஷன்ஷிப் இருக்கும் வேறு யாராவது இருந்தாங்கன்னா. சி இப்போ கடைப்பிடிக்கிற இதே கொள்கைகளை அப்படியே கடைப்பிடிச்சாங்கன்னா பிரச்சனை தொடரும், அதில் நான் மறுக்கலை. ஆனால் இப்போ இருக்க பிரச்சனைகளை ஓரளவு குறைச்சி மோடியே ஆட்சியில் இருந்தாலும் பிரச்சனை தீராது. ஏன்னா மோடின்ற தனிநபர் வந்து ரொம்ப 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 ஜனநாயகத்துக்கு விரோதமானவராக இருக்கிறார். அந்த கொள்கைகள் மட்டுமல்ல, கொள்கைகள்லையும் ஓரளவு மாற்றம் வேணும், தலைமையிலையும் மாற்றம் வேணும். ஒன்று மோடி திருந்த வேண்டும், இல்லை என்றால் மோடி மாற்றப்பட வேண்டும். அது அது அந்த செய்தியை தான் அவர் வந்து பிஜேபிக்குள்ளே வலுவாக வந்து அழுத்த ஆரம்பிக்கிறார். ஒரு கட்டத்தில் மோடியே வந்து பிஜேபிக்கு சுமையாக மாறி போவா. ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, பொன்முட்டை இடுற வரைக்கும் தான் வாத்துக்கு மரியாதை. தொடர்ந்து வெற்றிகளை கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் மோடிக்கு மரியாதை. இப்போ தோத்துருக்காரு, முந்நூற்றி மூணுலேருந்து இரநூத்தி நாற்பதாயிருக்கு. இப்போ அடுத்து மூணு மாநில தேர்தல், மகாராஷ்டிரா, ஹரியானா அண்ட் ஜார்க்கண்ட் அண்ட் ஜம்மு காஷ்மீர். ஜம்மு காஷ்மீரில் தள்ளி போக தான் வாய்ப்பு அதிகம், தீவிரவாதிகள் பிரச்சனை. ஸோ மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்டில் மிக முக்கிய மாநிலம் மகாராஷ்டிரா. முதல்ல அந்த மாநிலத்துக்கு தான் தேர்தல் வருது. அது இந்தியாவோட வளம் கொழிக்கும் மாநிலம், நம்பர் ஒன் ஸ்டேட். அங்கே பிஜேபி வலுவுடன் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு வந்து அது தன்னுடைய செல்வாக்கை இழந்து கொண்டிருக்கிறது. தோற்று போவதற்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த மக்களவைத் தேர்தல்களை அவங்க தோல்வியை சந்திச்சிருக்காங்க, கணிசமான இடங்களை இழந்திருக்காங்க. ஒருவேளை பிஜேபி அங்கே ஆட்சியை இழந்தால் மோடியோட தலைமைக்கு எதிரான கலக குரல்கள் பிஜேபிக்குள்ளே எழும். அதுக்கு இப்பயே உரம் போட ஆரம்பிக்கிறார், தூபம் போடுறார் rahul Gandhi.
rahul Gandhi.
அவ்வளோதான். இது இப்படி தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ஓகே ஓகே இப்போவே இவர் போட்டு வச்சுக்கிறார். ஏன்னா மூன்று மாதத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய ரிசல்ட்டுங்கிறது இன்றைய பேச்சுக்கள் இருந்து இங்கே.
எப்பயோ போட்டு வச்சுக்கிறார். ஜெயிக்கணுங்க. நீங்கள் பத்து வருஷம் அமித்ஷா மோடி வந்து தொடர்ந்து வெற்றியை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, ரெண்டு எலெக்ஷன் ஜெயிச்சாங்க, அதனால் மரியாதை இருந்தது. இப்போ வந்து அந்த one fifth of the seats, அஞ்சில் ஒரு பங்கு இடங்களை அவர்கள் இழந்திருக்கிறார்கள். முந்நூற்றி மூணுலேருந்து இரநூத்தி நாற்பதாயிரம் இருக்கிறது. இன்னும் மாநிலங்கள் அவர்கள் கையை விட்டு போகுமே ஆனால் கலக குரல்கள் அவர்களுக்கு எதிராக எழும். அதுக்கு இப்பயே தூபம் போடுறாரு rahul Gandhi.
ஓகே, இப்போ இன்னும் அந்த பட்ஜெட் மீதான உரையிலிருந்து இவர் பேசின சில வார்த்தைகளை நம்ம எடுத்துக்கலாம். வரி பயங்கரவாதம் அப்படிங்கிறார்.
எஸ்,
அடுத்து சிறு குறு தொழில்களை அழித்து விட்டீர்கள் அப்படிங்கிறாங்க. அண்டு இராணுவ வீரர்களாக இந்த அக்னிபாத் திட்டத்தை குறிவைத்து மாநிலங்களோட முதுகில் குத்தி விட்டீர்கள் அப்படின்னு டைரக்டாக சொல்றாரு. இந்த வா இந்த வார்த்தைகளெல்லாம் எப்படி பார்க்க?
துல்லியமாக பிரச்சனைகளை பேசுகிறாரு. டாக்ஸ் டெரரிசம்ன்றது உண்மைதானங்க. போட்டு கசக்கி பிழிகிறாங்கல்ல. சர்வாதிகார அரசுகளின் இலக்கணம் வந்து அதிக வரி விதிப்பு, மிக கடுமையான வரி விதிப்பில் நாடு இருந்து கொண்டிருக்கிறதுன்றது உங்களுக்கு தெரியும். பதினெட்டு பர்சன்ட் எதை எடுத்தாலும் ஜிஎஸ்டி. சுடுகாட்டில் குழந்தை பிறந்ததுலேருந்து சாவர வரைக்கும் ஜிஎஸ்டி.
எங்கேயுமே இல்லாத அட்டூழியங்கள் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. அந்த முக்கியமான விஷயங்கள் அக்னிபாத் ஸ்கீம், அக்னிவீர்கள் ஸ்கீம் வந்து அவங்க ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க. அவங்க கூட்டணி கட்சிகளே அதை எதிர்க்கிறாங்க. ஜனதாதள் யுனைடெட் அதை எதிர்க்கிறது. ஆனால் கார்கில் நினைவு தினத்தில், வெற்றி தினத்தில் போய் எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுற மாதிரி அக்னிவீர் ஸ்கீமை நியாயப்படுத்தி பேசுகிறாரு மோடி. ஸோ இதெல்லாம் வந்து இளைஞர்கள் மத்தியில் மிக கடுமையான கொந்தளிப்பை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. அடுத்த ஆண்டு பீகார்லேயும் எலெக்ஷன் வர இருக்கிறது. இவங்க இதே போக்கில் போனாங்கன்னா பிஜேபிக்குள்ளேயே கலகம் வெடிக்கும். மோடி தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ளாவிட்டால் மிகப்பெரிய கலகம் வெடிக்கும், பிஜேபிக்குள்ளேயே வெடிக்கும், மோடியின் தலைமை கேள்விக்குறியாக்கப்படும். இந்த வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வு, tax terrorism, Agnipath scheme, Agniveer scheme எல்லாம் முக்கியமான இஷ்யூஸாக தான் கையில் இருக்குது. ஒன்றொன்றையும் தொட்டு தான் பேசியிருக்கார் rahul gandhi. இதில் பார்த்தீங்கன்னா வந்து பிஜேபியை கடந்த பல ஆண்டுகளாக, ஏன் பிஜேபின்ற கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் உருவானதிலிருந்து, அதுக்கு முன்னால் அது ஜனசங்கமாக இருந்த காலத்திலேருந்து கடந்த எழுபது எண்பது ஆண்டுகளாக பிஜேபியோட கோர் ஓட் பேங்காக இருக்கிறது மத்திய தர வர்க்கம், வியாபாரிகள். அவங்க இந்த ரெண்டா மோ நிர்மலாவோட இந்த நிர்மலா சீதாராமனோட இந்த பட்ஜெட்டுக்கு எதிராக அவங்க கிளர்ந்து எழுந்திருக்காங்க. இல்லாட்டி எதுக்கு பெங்களூரில் போய் வந்து சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸோட தனியாக nirmala sitharaman உட்காந்து பேசுகிறாங்க, நீங்கள் வந்து பட்ஜெட்டோட சாதக அம்சங்களை மக்கள்கிட்ட கொண்டு போகணும். ஏன்னா பிஜேபியோட நீங்கள் பார்த்துருப்பீங்க, சோஷியல் மீடியாவில் நீங்கள்லாம் ஆக்டிவாக இருக்கவங்க, உங்களுக்கு தெரியும், இந்த பட்ஜெட்டுக்கு எதிராக பிஜேபியோட கோர் ஓட் பேங்காக இருக்கவங்க இன்றைக்கி கிளர்ந்தெழ ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ யாருமே வந்து இந்த பட்ஜெட்டில் வந்து நிம்மதியாக இல்லைன்றது தான் ஒரு யதார்த்தமான உண்மை.
சார், இப்போ யாருமே நிம்மதியாக இல்லைங்கிறத விட எனக்கு இன்னொரு குறிப்பாக கேள்வி, அதாவது பாஜக வந்து ஆளாத மாநிலங்களுக்கு இது இந்த பட்ஜெட்டுங்கிறது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுத்தது. தமிழகத்திற்கெல்லாம் பட்ஜெட்டில் ஒன்றும் இல்லைங்கிறது இது. ஆனால் பாஜக ஆளுகிற மாநிலங்களே சில, ஒரு உத்தரப்பிரதேசத்தை எடுத்துக்கொள்ளலாமே, அவர்கள் வஞ்சிக்கப்பட்டதனுடைய நோக்கம் என்னவா?
இல்லைங்க, பிஜேபி ஆளாத மாநிலங்கள் மட்டும் இல்லைங்க, பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களே இன்றைக்கு ஏமாற்றத்துக்குள்ளாகி இருக்கிறார்.
அதற்கு அது அது எந்த ஒரு விளைவை ஏற்படுத்தும்?
திட்டமிடல் இல்லை. ரெண்டாவது, மொத்த பணத்தையும் இவங்க ரெண்டு ஸ்டேட்டு கொண்டு போயிட்டாங்க. இவங்க விரும்பினா கூட வந்து போட முடியாது.
ஆந்திரா, பீகார்
ஏன்னா கவர்மெண்ட்டை வந்து அவன் கவுத்துருவான், இல்லாட்டி கழுத்தில் கத்தியை வச்சிருக்கான். இந்த ரெண்டு கவர்மெண்ட் இந்த ரெண்டு கட்சிகளும் இந்த ரெண்டு மாநிலங்களும் பிளாக்மெயில் பண்ணி தான் வந்து மோடியை இந்த பட்ஜெட்டில் இவ்வளவு சாதகமான விஷயங்களை வாங்கியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு அது பத்தவே பத்தாது. அவங்களுக்கு யானை பசிக்கு, குறிப்பாக ஆந்திராவுக்கு யானை பசிக்கு சோழ புரியும். நீங்கள் இன்னொரு முக்கியமான விஷயம் இந்திரா காந்தி காலத்துலேருந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, பட்ஜெட் போடும்பொழுது ஒவ்வொரு தடவையும் பட்ஜெட் போடும்போதும் அதுக்கு அடுத்த நாலு மாதம் ஆறு மாதத்துக்குள்ளே எந்தெந்த மாநிலங்கள் தேர்தலுக்கு போதோ அதுக்கு ஏதாவது சிறப்பு திட்டங்கள், சிறப்பு நிதி இருக்கும்.
கொண்டு வருவாங்க. ஆமாம்,
ஏன்னா இந்தியாவில் வந்து ஆண்டுதோறும் ஏதாவது ஒரு மாநிலம் எலெக்ஷனுக்கு போய்கிட்டே இருக்கும். இந்த முறை பார்த்தீங்கன்னா இன்னும் நாலு மாதத்தில் எலெக்ஷனுக்கு போகக்கூடிய மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட், ஜம்மு காஷ்மீர் யாருக்குமே இல்லை.
ஜார்க்கண்ட்.
இன்ஃபேக்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க, மகாராஷ்டிரா மாதிரியான மாநிலங்களோட நிலைமை வந்து தமிழ்நாட்டோட மோசமானது. எப்படின்னா மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் கிட்டத்தட்ட மூன்றில் இரண்டு பங்கு மாவட்டங்கள், அதற்கு மேலே வந்து வறட்சி மாவட்டங்கள். உங்கள் ஒரு மாவட்டத்தில் மட்டும் கடந்த ஆறு மாதங்களில் ஐயாயிரம் விவசாயிகள் தற்கொலை பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் ஐயாயிரம் கோடியில் அம்பானி பையனை கல்யாணம், இன்னொரு பக்கம் ஐயாயிரம் விவசாயிகள் தற்கொலை ஒரு மாவட்டத்தில் மட்டும். அதாவது ஆங்கிலத்தில் அக்ரேரியன் கிரைசிஸ் நம்ம சொல்லுவோம், வேளாண் சிக்கல். அந்த விவசாயிகளுடைய அந்த பிரச்சனை, வேளாண்மை சிக்கல், வேளாண் சிக்கல் வந்து மிக மோசமாக இன்றைக்கும் வந்து கனன்று எரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாநிலம் வந்து மகாராஷ்டிரா.
இவங்க ஆளக்கூடிய மாநிலம், இவங்க அடுத்து இவங்க பவரில் இருக்காங்க, டெப்டி சிஎம்மாக இருக்கார், கூட்டணி அரசு. அடுத்து இவங்க ஆட்சிக்கு வர வாய்ப்புள்ள மாநிலம், அது இந்தியாவின் பணக்கார மாநிலம், ஆனால் இந்தியாவின் மோசமான மாநிலம், ரெண்டு ஒன்றா இருக்கக்கூடிய முரண்பாடுகளின் மூட்டையாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். அந்த மாநிலத்துக்கே அவங்களால ஒன்றும் செய்ய முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு டெல்லியில் பவரை காப்பாற்றிக்கிட்டா போதும், மற்ற மாவன் மாநிலங்களில் பிஜேபி எக்கடு கட்டாலும் கவலை இல்லைன்ற லெவலுக்கு மோடி வந்துட்டார். இதுதான், அதனால தான் பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ஸே ஹாப்பியாக இல்லைன்றது இதனால தான்.
வேளாண்மை தான் ஒரு நாட்டுடைய முதுகெலும்பு, அதுவும் நம் இந்திய நாட்டுடைய முதுகெலும்பு அப்படின்னு வாசங்கள்லாம் நம்ம படித்து வளர்ந்துருக்கோம். அப்படி இருக்கும்போது வேளாணே சிக்கல்ல இருக்கு அப்படின்னா நாடே சிக்கல்ல இருக்குன்னு தான் அர்த்தம்.
இல்லை இல்லை அது வந்து வேளாண்மை சிக்கல்ன்றது கடந்த பல ஆண்டுகளாக இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இது இப்போ இப்போ இன்னும் வந்து உங்களுக்கு வந்து இதோடு சேர்ந்து தான் வாழ்க்கை ஓடும். ஒட்டுமொத்த நாடும் வந்து சிக்கலில் இருக்குதுன்னு அப்படி பொதுமையாக சொல்லிட முடியாது. இதோட சேர்ந்து வாழ கற்றுக்கிட்டோம் நம்ம, அப்படி தான் இருக்குது.
இப்போ பழகிக்கணுங்கிறீங்க.
பழகிக்கணும், பழகி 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 கொண்டு விட்டோம். ஆனால் இது இப்படியே ரொம்ப நாள் நீடிச்சதுன்னா பெரிய ஆபத்துக்கள் வரும்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா சார், போராட்டம் செய்வதும் உரிமைக்காக போராடுவதும் நம்ம பழக்கப்பட்டு விட்டோம், பழகி தான் ஆகணுங்கிறீங்க.
அப்படிதாங்க. நீங்கள் கடந்த பத்தாண்டுகளில் வந்து கிட்டத்தட்ட ஆறு ஏழு லட்சம் விவசாயிகள் தற்கொலை பண்ணியிருக்காங்க. கடந்த இருபது ஆண்டுகளில், ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துலேருந்து விவசாயிகள் தற்கொலை மிக அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர் ஒன் மாநிலம் மகாராஷ்டிரா. ஆனால் இந்தியாவின் பணக்கார மாநிலமும் அதுதான். இந்த முரண்பாடுகள் தான் வந்து மகாராஷ்டிராவோட முக்கியமான ஒரு குணாம்சம். அவங்க ஆளக்கூடிய மாநிலம், பிஜேபி ஆளக்கூடிய மாநிலம், அவர்களுக்கு அதிக செல்வாக்குள்ள ஒரு மாநிலம். அந்த மாநிலத்துக்கு இன்னும் நாலு மாதத்தில் எலெக்ஷன் வருது. ஆனாலும் நிதியை ஒதுக்க முடியல. இப்போ ஆந்திராவுக்கு ஒதுக்கின மாதிரி, பீகாருக்கு ஒதுக்கின மாதிரி தனியாக நிதி எதுவுமே ஒதுக்க முடியலன்றது வந்து எவ்வளோ ஒரு சிக்கலில் மோடி கவர்மெண்ட் இருக்குது.
பீகாருக்கு ஒதுக்குன மாதிரி
கவர்மெண்ட்டை காப்பாற்றிக்கிட்டா போதும். நாயுடும் நிதிஷும் கழுத்தில் கத்தியை வச்சு மிரட்டி மிரட்டி வாங்குறாங்க, பிளாக்மெயில் பண்ணி வாங்குறாங்கன்றது இதுலேருந்தே தெளிவாக தெரியும். இந்த பட்ஜெட்டை பற்றி நீங்கள் சுருக்கமாக சொல்கிறோன்னா, அடுத்த ஒரு வருஷத்துக்கு தன்னுடைய கவர்மெண்ட்டை இன்சூர் பண்ணிக்கிட்டார் மோடி. அடுத்த ஓராண்டுக்கு தன்னுடைய அரசை காப்பீடு செய்து கொண்டு விட்டார். இன்சூரன்ஸ் எடுத்துக்கிட்டார் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிட்டார் அடுத்த ஒரு வருஷத்துக்கு, அவ்வளோதான்.
தக்க வைத்து கொண்டு விட்டார்.
அதுக்கப்புறம் நாலு வருஷத்துக்கு என்ன கதி ஆகுன்றது அதை அப்போ பார்த்துக்கலாம்.
ஓகே சார், அப்போ இந்த ஓராண்டு அப்படிங்கிறது பாஜகவுக்கு எந்த ஒரு சரிவும் இல்லை, அதாவது கட்சி ஆட்சியிலிருந்து
அடுத்த ஓராண்டுக்கு அரசுக்கெல்லாம் பிரச்சனை இருக்காதுன்னு தான் எனக்கு தோணுது. இன்சூர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த ரெண்டு கவர்மெண்ட்டுக்கும் எல்லாரும் வந்து மோடிக்கு வந்து நிதிஷும் நாயுடுவும் தேவைன்றாங்க, அது உண்மை. ஆனால் அதை விட முக்கியம் நாயுடுக்கும் நிதிஷுக்கும் மோடி தேவை. இந்த உதவி இல்லைன்னா அங்கே கவர்மெண்ட், அது குறிப்பாக நாயுடு வந்து அங்கே வந்து திருவோடு தான் ஏந்துவார். அவரால் வந்து அவர் வந்து அவர் வந்து யாசகம் தான் கேட்கணும். அவர் வந்து அவருடைய அரசாங்கத்தை நடத்துறதுக்கு. மிக மோசமான நிதி நெருக்கடியில் இருக்கக்கூடிய இந்திய மாநிலங்களில் முதன்மையான மாநிலம் ஆந்திர பிரதேசம்.
ஆந்திரா.
மிக மிக மோசமான நிதி நெருக்கடியில் அது இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஓராண்டுக்கு மோடி இன்சூர் பண்ணிக்கிட்டாரு. அவங்களுக்கு வந்து இந்த பணம் வந்து பெரிய அளவில் திருப்தியை கொடுக்கல. குறிப்பாக நிதிஷுக்கெல்லாம் கோபம் இருக்குது, அதனால தான் அவர் நித்தி ஆயோக் கூட்டத்துக்கே வரல. பட் ஸ்டில் அவரால் விட்டுட்டு போயிட முடியாது. எங்கே போவார் அவர்? இதை இது இது பத்தாது. ஆனால் கவுத்தினா இது கூட இருக்காது. இந்த நெருக்கடியில் தான் அவங்க இருக்காங்க. ஸோ இதில் ரொம்ப முரண்பாடான ஒரு விஷயம், ரெண்டு மாநிலங்களுக்கு மொத்தமாக தூக்கி கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த ரெண்டு மாநிலங்களுக்கு அது யானை பசிக்கு சோளப்பொறி. அவங்களும் மகிழ்ச்சியாக இல்லை. ஒன்று வைக்கிற இடத்துல பூவை வச்சுருக்காங்க, அவ்வளோதான்.
இனிமே சார், rahul Gandhi உடைய இந்த பேச்சு அப்படிங்கிறது மிக பெரிதளவில் ஒரு எதிரொலிப்பாக தொடங்கி இருக்கிறது. இது என்னவாக மாறும், வருகிற நாட்களில் என்ன நடக்கப் போகிறதுங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு, பதில்கள் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி சார், நன்றி சார்.